கம்போடியா தாய்லாந்து இடையிலான மோதலை நிறுத்துவதற்கு தாம் சமரச முயற்சியை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களுடனும் தனித்தனியாக பேச்சு நடத்தியிருப்பதாகவும் இரு தரப்பினரும் உடனடியாக சண்டை நிறுத்தம் அறிவித்து அமெரிக்காவுடன் வர்த்தக பேரத்துக்கு தயாராக இருப்பதாக கூறிய டிரம்ப், இந்த சூழல் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான யுத்தத்தை நினைவுபடுத்தும் விதமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். விரைவில் அமைதி முயற்சி பலனளிக்கும் என்றும் டிரம்ப் கூறியுள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.